தண்ணி நீங்க குடிக்காதீங்க, கொடுங்க எங்களுக்கு.
சாப்பிட்றது நாங்க.
சிக்கன் பிரியாணி. முட்டையை கையில் எடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி சாப்பிட போகிறோம். நாட்டுக்கோழி ப்ளஸ் அவிச்ச முட்டை, ரைத்தா. ரைத்தா இல்லாமல் என்றைக்கும் நாங்கள் biryani சாப்பிட்டதே கிடையாது. நாலு பேர் வந்து ரெண்டு டீமாக சாப்பிட போகிறோம்.
நானும் இவங்களும் ஒரு டீமு, இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீம்.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
Three two one start.
ரியலாவே ரொம்ப சூப்பரா இருக்குண்ணா. ரொம்ப நாள் ஆச்சு biryani சாப்பிட்டு.
வீடியோ பண்ணி பத்து நாளுக்கு மேல ஆகுது.
நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி செம்ம டேஸ்ட், வேற லெவல்.
கோழி பாருங்க நல்லா வெந்திருக்கு.
காரம் தான் கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்குது.
மொத வாய்க்கேவா.
பிரியாணிக்கும் ரைத்தாவுக்கும் வேற லெவல். சூடாக சூப்பராக இருக்குது.
நாட்டுக்கோழி பிரியாணி செம்மையாக இருக்குது.
அந்த ஐநூறுரூவா எங்களுக்கு தான்.
கண்டிப்பாக உங்களுக்கு இல்லை, எங்களுக்கு தான். biryani நல்லா சூடாக இருக்குது, சீக்கிரமாக சாப்பிட முடியல.
அதுக்கே அழுவுற அப்படியே.
அள்ளி அப்புங்க ராணி. ஐநூறுரூவா நமக்கு தானே ஒன்றும் போக மாட்டேங்குது. அவங்க பாருங்க, பாதியெல்லாம் காலி ஆயிடுச்சு. நம்ம முட்டு.
தண்ணி வேற வைக்கிறதுக்கு மறந்துட்டோம்.
biryani சாப்பிட்ற குசியில தண்ணி வைக்க மறந்துட்டோம்.
நீங்கள் அப்பப்போ என்னையே மறந்துடுறீங்க. நீங்கள் தண்ணியே மறக்கிறது இல்லை, இது அசிங்கமா பாடுறோம் கொய்யால இவர்.
நீங்கள் முட்டையை காணாங்க, ஒரு முட்டையை காணோம்.
சாப்பிட்டேன்.
என்னது சாப்பிட்டியா?
அப்படியே அப்படியே உள்ள போட்டு நீங்க பார்க்கலையா?
எப்போ?
உண்மையாலுமே biryani ரொம்ப சூடாக இருக்குது.
ரொம்ப சுவையா இருக்கு. ஏன் சிரிக்கிறீங்க?
தண்ணி வைக்கிறதா அப்பப்போ கேட்ட போ.
தண்ணி குடிச்சிருங்க. நான்
தண்ணி இல்லாத சேலஞ்ச் இன்னைக்கு.
செத்துருவோம்.
கன்ஃபார்ம். தண்ணியில் நம்ம நிலைமை என்ன வருது பாரு.
உதறாதடி, தூக்கி தூக்கி வச்சிடுற.
தண்ணி இல்லாமே சாப்பிட்றாங்கப்பா.
தேன் தான் ஒரு குடிச்சிட்டு இருக்குது ஆவதாசம் கொய்யால அப்படின்ட்டு.
அப்பா ஐயோ,
தண்ணி நீங்கள் குடிக்காதீங்க, கொடுங்க எங்களுக்கு.
சாப்பிட்றது நாங்க.
யார் வின்னரு?
தண்ணி கொடுக்கா.
வின்னர் யார் எடுத்தாங்க? ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க.
போங்க.
வின்னர்
தண்ணி தண்ணி
முழுங்கிட்டுங்க.
வின்னர்
என்ன நாங்க தான் என்ன?
ரெண்டு பேர் வாயிலையும் ஃபினிஷ் ஆகணும்.
வாயில இருக்கு, வாயில இருக்கு.
வின்னர்
காலி.
சீக்கிரம் குடி.
இங்க முடிஞ்சது.
நாங்க தான் வின்னர்.
ஃபுல்லா ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
ஆமா, தேன் சித்தி வாயில இருந்துச்சு, அதனால அவங்க போங்க. அங்க வாயில இருந்துச்சு, நாங்க தான் வின்னர்.
இல்ல, எல்லாமே நான் சாப்பிட்டேன். நானு சாப்பிட்டு தான் தண்ணி குடிச்சேன்.
ஏ நாங்க தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டோம்.
சரி, நீங்களே நீங்களே சொல்லுங்க யார்
ஃபர்ஸ்ட் நாங்க தான் வின்னர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், biryani வந்து நாட்டுக்கோழி biryani வந்து ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்ருக்கோம்.
வின் பண்ணோம்.
ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. ரைத்தா ப்ளஸ் முட்டை எல்லாமே வேற லெவல்.
ரைட்டை போட்டு பேசி வச்சுருங்க.
சீக்கிரம்.
தயிரோட சாப்பிட்டேன்.
அள்ளு.
ஹலோ,
என்னுடைய ரைத்தா மட்டும் பேலன்ஸ்.
நீ அதனால தான் சீக்கிரமா சாப்பிட்ட.
ஆ, எங்களுது எல்லாமே காலி ஆயிடுச்சு.
எங்க
உங்களுக்கு அப்படியே இருக்கு, ஒரு கப் இருக்கு.
என்ன வருங்க?
நீயே ரைத்தா
ஆ, நாங்கள் தான் வின்னர்.
ரைத்தா கணக்கு.
உங்களுக்கு அப்படியே இருக்குது, எங்களுது எல்லாமே காலி.
சாப்பாடு.
ஃபினிஷ்.
நல்லா பாருங்க மக்கள், நீங்களே நல்லா பாருங்க. எங்களுது எல்லாம் காலி ஆயிடுச்சு. அவங்களுக்கு அப்படியே வச்சிருக்காங்க ஒரு கப்பு.
நாட்டுக்கோழி மட்டும்தான் சேலஞ்சு, தயிர் சேலஞ்ச் இல்லை.
நாட்டுக்கோழி பிரியாணி செம்ம டேஸ்டா இருந்துச்சு.
இலையில வைக்கிறது எல்லாமே ஃபினிஷிங் பண்ணிடணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே யார் வின் பண்ணாங்க அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு
ம்,
விட்டால அடிச்சுக்குவாங்க போல.
யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திக்கோங்க. biryani வந்து வேற லெவல் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது.
அப்பா,
ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி சாப்பிட்ருந்தோம்.
செஞ்சது யாரு?
யார் வின்னர் முதல்ல அதை சொல்லுங்க.
நான்
நாங்கள் தான் வின்னர்.
அதனாலதான் வந்து
இவங்க இலையில இன்னும் தயிர் பச்சடி இருக்கு.
செஞ்சது நான்
நாங்க தண்ணி குடிக்க டைம் ஆயிடுச்சு.
எங்களுது எல்லாமே காலி ஆயிடுச்சு.
வின்னர் வந்து
நாங்கள் தான் வின்னர்.
சரி விட்டு கொடுத்துடலாம்.
அதனால சொல்ல முடியல.
வின்னர் வந்து யாருன்னு மக்கள் சொல்லுவாங்க, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சொல்லுவாங்க.
என்ன வின்னர் யார்?
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
இலைய ரெண்டுமே காலி, இங்கேயும் காலி,
அவங்க ரைத்தா மட்டும்
இங்கேயும் காலி.
இங்கேயும் காலி.
மீதி வச்சிருக்காங்க.
இப்போ வந்து நீங்கள் யார் வின்னர் அப்படின்னு தெரியல இல்லையா?
இங்க என்னென்ன
ஆடியன்ஸ் பாஸ் சொல்கிற வரையுமே அந்த ஐநூறுரூவாய் நான் பத்திரமா வச்சுருப்பேன்.
ஆ
இப்படிலாம் நீங்க பாத்தீங்களா?
எப்படிங்களா?
அக்கா விட்டு கொடுத்து ஆளுக்கு நூறு ரூபாய் எடுத்துக்கலாமா?
ஒருவேளை
ஆ,
அந்த டீலிங்லாம் இருக்கக்கூடாது.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுங்க, ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுங்க.
கொய்யால அடிச்சு மூஞ்சி மேலே பேத்துட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டிலாம் கிடையாது. வின்னர் யாருன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் யார் கமெண்ட் பண்ணி சொல்கிறாங்களோ அதே கமெண்ட்ஸ் யாருக்கு எந்த டீமுக்கு வருதோ, தேன் ப்ளஸ்ஸு ஹேமா அந்த டீமுக்கு வருதோ, இல்லை ரேவதி ப்ளஸ்ஸு ஜீவிதா அந்த டீமுக்கு கமெண்ட்ஸ் வருதோ, இன்றைக்கி அதாவது இன்னையிலேருந்து ஒரு வாரம் டைம், அந்த ஒரு வாரத்தில் யாருக்கு கமெண்ட்ஸ் அதிகமாக வருதோ.
ஒரு வாரமா?
ஆமாம்,
ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வாரமா?
ஏன்னா வீடியோ
நீங்கள்
கஷ்டப்பட்டு சாப்பிடுறது நாங்க, கடைசி இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க.
போடுறதுக்கு நாளைக்கு தான் போடுவாரு.
அதான் யாருன்னு தெரியல இப்போ, எந்த டீம்னு தெரியல இப்போ.
நாங்களும் தான் கஷ்டப்பட்டு சாப்பிட்ருக்கோம். நீ மட்டுமா தண்ணி இல்லாம எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும். உள்ள போய் விட்டுச்சுல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு யார் வந்து சரியா சாப்பிட்டு முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஜட்ஜ்மெண்ட் உங்ககிட்ட இருந்து தான் எங்களுக்கு வரும். நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா தான் எங்களுக்கு வந்து அந்த ஐநூறுரூவா ப்ரைஸும் கிடைக்கும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா.